Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஃபங்க்ஷன்ஸ்லலாம் நம்ம ஒரு கலந்த ரச சாதம் சாப்பிட்ருப்போம். அதனோட டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. சாதம் தனியாக ரசம் தனியாக செய்யறதுக்கு டைம் இல்லாத பொழுது ஒன் பாட் ரெசிப்பியாக இந்த ரச சாதம் ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த ரெசிபியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் அளவுக்கு பச்சரிசி நொய் எடுத்திருக்கேன். நொய்க்கு பதிலாக நீங்கள் அரிசியை கூட எடுக்கலாம். நான் இன்றைக்கி பொன்னி பச்சரிசி நொய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமான எந்த பச்சரிசி வேணாலுமே எடுத்துக்கோங்க. பச்சரிசியில் செய்யும்பொழுது சுவை நல்லாயிருக்கும். தேவையான அளவு தண்ணி சேர்த்து 3-4 முறை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ஒரு 10 நிமிஷம் இந்த அரிசி தண்ணியிலேயே ஊறட்டும். ஊறி செய்யும் பொழுது வேகிற டைம் நமக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். அதனால தான் அதை ஊற வைக்கிற அந்த டைமில் ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி அதில் ஒரு கடாய் வச்சுட்டு துவரம் பருப்பு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த அளவு சாதம் செய்ய போகிறீங்கன்றதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பொடி நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கோங்க. நான் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 பேர் சாப்பிட்ற அளவு செய்ய போகிறேன். அதற்கு உண்டான அளவுகள் தான் சொல்லியிருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகோட ஃப்ளேவர் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ரச சாதம் கொஞ்சம் காரசாரமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். மிளகு எந்த அளவு சேர்க்குறீங்களோ அதில் பாதி அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த அளவு ஏன் நான் ஆல்டர் பண்ணி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அளவுகளை அதிகப்படுத்தி செய்யும் பொழுது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் கரெக்டாக கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுப்பட்ட பிறகு ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது போல் திரி திரியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸ் பவுடர் அரைக்கக்கூடாது. இது போல் திரி திரியாக இருந்தால் தான் நம்மளோட சாதம் ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கர் ஸ்டவ்வில் வச்சு சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலெண்ணெய் சேர்க்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் எது வேணாலுமே சேர்த்துக்கலாம். எண்ணெயோட அளவு கூட குறைய பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு 7-8 பூண்டு பல்ல ஜஸ்ட்டு தட்டி எடுத்து சேர்த்துருக்கேன். நீங்கள் 10 பூண்டு பல் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். பெரிய சைஸில் இருக்க நல்ல பழுத்த தக்காளி பழத்தை இது போல் துண்டுகளை கட் பண்ணி எடுத்து சேர்த்து மிதமான தீயில வச்சு கலந்து விட்டுக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்ததுன்னா 2 சேர்த்துக்கோங்க. இந்த குக்கரோட மூடியை ஜஸ்ட்டு நம்ம மூடி தக்காளி ஆவியில் வேகிறதுக்காக வெயிட் பண்ணுறோம். கேஸ்கட் எதுவுமே போடல. இது போல் தக்காளி பழம் நமக்கு லைட்டாக வெந்து வரணும். ஃபுல்லாக வேகணும் குழையணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஓரளவு கொஞ்சம் முழுசாக தெரிஞ்சிச்சுன்னா போதும். இப்போ நம்ம தண்ணி சேர்க்கிறோம். தண்ணியோட அளவு ரொம்ப கரெக்டாக இப்போவே சொல்ல முடியாது. அரிசியோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி தண்ணியோட அளவு நமக்கு வேறுபடும். நான் கிட்டத்தட்ட 1.5 லிட்டர்லேருந்து 1.75 லிட்டர் அளவுக்கு தண்ணி இப்போ இதில் சேர்த்துருக்கேன். 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்த உடனே ஹை ஃப்ளேமில் சேஞ்ச் பண்ணியாச்சு.
1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மஞ்சள் தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூள் சேர்க்கிறேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் சேர்க்கிற மாதிரி இருந்ததுன்னா பொரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம பூண்டு சேர்த்தோம் இல்லைங்களா, அப்பொழுதே சேர்த்துக்கோங்க. ஒரு புளியங்கொட்டை அளவுள்ள பெருங்காயம் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு வரும் பொழுது அரிசியை வாஷ் பண்ணிவிட்டு வடிகட்டி அதை எடுத்து இதில் சேர்த்துடலாம். புது அரிசியாக இருந்ததுன்னா தண்ணி குறைவாக தேவைப்படும், சீக்கிரமாகவே வெந்துடும். பழைய அரிசியாக இருந்ததுன்னா தண்ணி கூடுதலாக தேவைப்படும், வேகிறதுக்கும் டைம் எடுக்கும். இது போல் சாதம்னா செய்யும் பொழுது, அதாவது குழைவான சாதம் செய்யும் பொழுது புது அரிசியாக பார்த்து வாங்கிக்கோங்க. அரிசியை விட நொய்யாக வாங்கினீங்கன்னா விலையும் குறைவு, சீக்கிரமாகவும் நமக்கு வெந்து வந்துடும். இது எல்லாமே நல்லா கலந்து வெந்து வரட்டும். இது போல் கொதிக்கணும். இந்த சமயத்தில் ஒரு சின்ன சைஸில் இருக்க எலுமிச்சப்பழம் அளவுக்குள்ள புளியை கரைச்சி புளி தண்ணியை இதில் சேர்த்துடலாம். நல்ல புளிப்பான புளியாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி பழம் புளிப்பாக இருந்துச்சுன்னா புளியோட அளவு குறைவாக தான் தேவைப்படும். இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருக்க பொடி எடுத்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லாவே கலந்து விட்டுடுங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். உப்போட டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உப்பு சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா இந்த சமயத்தில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதனுடைய கருவேப்பிலை ஒரு இணுக்கு உருவி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இப்போ சேர்த்திங்கனாலும் வாசனை நல்லா இருக்கும். தாளிப்பில் கூட நம்ம சேர்த்துக்கலாம், அது நம்மளோட இஷ்டம்தான். இப்போது ப்ரெஷர் குக்கரோட மூடியில் கேஸ்கட் சேர்த்துட்டு நல்லா மூடிடுங்க. அந்த நாப் வழியாக ஏர் ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு வெயிட் போடுங்க. 3 விசில்லேருந்து 5 விசில் வரைக்கும் தேவைப்படும். நல்ல புது அரிசியாக இருந்துச்சுன்னா 2 இல்லை 3 விசிலில் வெந்துடும். இல்லை கொஞ்சம் பழைய அரிசியாக இருந்ததுன்னா வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விசில் கொடுத்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. மிதமான தீயிலேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. உங்கள் குக்கர் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரியும் இந்த விசில் சேஞ்ச் ஆகும். இப்போது ஏரெல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. செக் பண்ணிவிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் நம்மளோட சாதம் எந்த அளவு வெந்து வந்திருக்குன்ட்டு. நம்ம நொய் தான் சேர்த்தோம், இருந்தாலுமே பாருங்கள் எப்படி இருக்குது. சாதம் நல்லா சாஃப்டாகவே வெந்திருக்கு. ஆனால் தண்ணியோட அளவு கரெக்டாக போயிடுச்சு. அதனால் நம்ம தண்ணி சேர்க்க வேண்டியிருக்கும். இன்னொரு ஒரு ஸ்டவ்வில் தண்ணியை நல்லா சுட வச்சுக்கோங்க. சூடான தண்ணியை இதில் சேர்த்துட்டு நம்ம கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் சாதம் நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இறுக்கமாக இருந்துச்சுன்னா உதிரு உதிராக உப்புமா போல் இருக்கும். ரசம் சாதம்னும் போது கொஞ்சம் இலகலாக குழைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் உப்பு கொஞ்சம் தேவைப்பட்டது, அதனால் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தூளுப்பு இந்த சமயத்தில் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு நல்லாவே கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு சாதம் எந்த அளவு வெந்திருக்கணும், தண்ணி எந்த அளவு வேணும் அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. சிலருக்கு நல்ல குழைவாக இருந்தால் பிடிக்கும், சிலருக்கு கொஞ்சம் சாதம் திரி திரியாக தெரியணும் அப்படின்னு விருப்பப்படுவீங்க. அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது மிதமான தீயில ஸ்டவ்வை வச்சுருக்கேன். நல்லாவே கலந்து விட்டாச்சு. அதனோட பச்சை மணமும் கொஞ்சம் போயிடுச்சு. கொத்தமல்லி இலைகள் தாராளமாக கட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். நம்மளோட விருப்பப்படி தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நல்லா கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கைப்பிடி அளவு இருக்கும். அதை எடுத்து இதில் சேர்த்துட்டேன்.
இந்த அளவு இலைகள் போதும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். ஆனால் ஸ்டவ் ஆன்லேயே தான் இருக்குது. தாளிக்கிற கரண்டி ஸ்டவ்வில் வச்சுட்டு நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு கடலெண்ணெய் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய் விருப்பப்படலைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நல்லா சூடேறின பிறகு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு சீரகம் தாளிச்சிட்டு, கடுகு சீரகம் நல்லா பொரியணும். பொரிஞ்ச பிறகு தான் நம்ம அடுத்த பொருள் சேர்க்கணும். சீரகம் குறைவாக இருந்தது, அதனால் கொஞ்சம் கூடுதலாக நான் 2 சிட்டிகை அளவு சேர்த்தேன். இப்போது பூண்டு பற்கள் ஒரு 3-4 இடித்து சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் அதே போல் விதைகள்லாம் எடுத்துகிட்டு கிள்ளி தாளிச்சுக்கோங்க. இல்லை முழுசாக சேர்க்கிற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இலைகளை உருவி போட்டு தாளிப்பு ரெடியான பிறகு இப்போது நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டேன். இந்த சாதத்தில் எடுத்து தாளிப்பை சேர்த்துடலாம். நல்லா பூண்டோட வாசனையில் இந்த கருவேப்பிலையோட வாசனையும் சேர்ந்து கம கமன்னு சூப்பராக ஒரு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த தாளிப்பை இந்த ரச சாதத்தோடு சேர்த்து கலந்து சுட சுட அப்பளத்தோடையோ இல்லை ஊறுகாவோடையோ பரிமாறும் போது அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சைட் டிஷ் வச்சு இந்த ரச சாதம் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரச சாதத்தை நீங்கள் காலையில், மத்தியானம், நைட்டுன்னு எப்போ வேணாலுமே சாப்பிடலாம். ஒரு டைம் ஹெவியாக சாப்பிட்டீங்க, ரொம்ப லைட்டாக சமைச்சு சாப்பிடணும், வேலையும் ஈஸியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இது போல் ஒரு ரைஸ் செஞ்சு சாப்பிட்லாம். லஞ்ச் பாக்ஸ்க்கு பிள்ளைங்களுக்கு கொடுத்து விடும்பொழுது ரொம்ப ஈஸியாகவே சாப்பிட்ருவாங்க. ஏன்னா சாதம் குழைவாக வெந்திருக்கு அப்படிங்கிறதுனால ஈஸியாக பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு விருப்பப்படுவாங்க. இந்த சாதத்துக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பமான எந்த சைட் டிஷ் வேணாலுமே வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்கு சிப்ஸோ அப்பளமோ இதுக்கு ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. இது ஒரு ஒன் பாட் ரெசிபி அப்படிங்கிறதுனால பேச்சுலர்ஸ் எல்லாம் ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். காலையில் இதை செஞ்சுட்டு காலையில் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம், மதியம் லஞ்சுக்கு பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். 3 வேளையும் வெளியிலேயே சாப்பிட்ணுன்னா அந்த ஃபுட்டு எந்த அளவு உடம்புக்கு நல்லதாக இருக்குன்றது தெரியல. அதனால் இது போல் சின்ன சின்ன ரெசிபீஸை நீங்கள் உங்கள் ரூமில் இண்டக்ஷன் ஸ்டவ் வச்சு கூட சமைச்சிக்கலாங்க. அவசியம் இந்த ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.